வார ராசிபலன் மிதுன ராசி கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் குருவும் சகோதரஸ்தானத்தில் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் சந்திரனும் பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம் மற்றும் மீனம் மேசராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: நெருக்கமானவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். செயல்பாடுகளில் இருந்த தடைகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் வேண்டும். சகோதர வழியில் ஆதரவுகள் மேம்படும். அதிர்ஷ்டகரமான புதிய வாய்ப்புகள் மூலம் மென்மையான சூழல் காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த மந்த நிலை மாறும். சுப காரியங்களில் முயற்சிகள் நல்ல பலன்கள் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் சாதகமான போக்குகள் காணப்படும். வழிபாடு விநாயகரை வணங்கி வர அல்லல் நீங்கி நன்மைகள் நடைபெறும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.